வணக்கம். வடமதுரை ரியல் எஸ்டேட், திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் டு திருச்சி NH road. திண்டுக்கல்லேருந்து ஒரு 16-17 கிலோமீட்டர் தான் வரும். 5.5 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு. மொத்தம் 5.5 ஏக்கர் இருக்குது. NH ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் கட் ரோட்டில் வரணும். கட் ரோட்லேருந்து ரெண்டாவது ஒரு தோட்டம் மட்டும் இடையில இருக்குது. 5.5 ஏக்கர் நார்மலாக மண் நல்லா இருக்குது, நல்லா சமுக்கமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணி ஃபென்சிங் பண்ணிக்கலாம். 15 அடி பாதை இருக்குது இதுக்கு வர்றதுக்கு. நம்ம வடமதுரை ரியல் எஸ்டேட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ஏக்கரின் விலை 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க நேரில் பேசிக்கலாம். நன்றி.